ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஆன்மீக அன்பர்களுக்கும் பக்தி உலா நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சியை பற்றிய ஒரு பார்வையாக இந்த பதிவை பார்க்கலாம். நிகழும் சார்வரி வருடம் ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு தன்னுடைய மூலத்திரிகோண வீடாய் இருக்கக்கூடிய தனுசு ராசியிலே இருந்து நீச வீடாய் இருக்கக்கூடிய மகர ராசிக்கு குரு பகவான் பிரவேசமாகிறார். நவகோளிலே சுபகோள்கள் என்று போற்றப்படக்கூடியவர்களிலே தலைமையானவர் குரு பகவான். பொன்னவன், நீதிமான், மன்னவன், தனகாரகன், புத்திரகாரகன், ஞானகாரகன் என்றெல்லாம் போற்றப்படக்கூடிய மறைமுகு கலைநூல் வல்லோன் வானவர் கரசன் மந்திரி நிறை சொறி கற்பகம் பொன்னும் நாட்டினுக்கு அதிபனாகி நிறைதனம் சிவிகை மண்ணில் நீடுபோகத்தை நல்கும் இறைவன் குரு வியாழன் இணைமலர் பாதம் போற்றின்னு சகலரும் வணங்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. தமது தனிப்பட்ட வாழ்விலும் சமுதாயத்திலும் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரவல்லவர் குரு பகவான்கிறனால இந்த குரு பயிற்சி ஒவ்வொரு ஆண்டும் முக்கியத்துவம் பெறுது. அப்படிப்பட்ட குரு பயிற்சிங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை நிகழ்ந்தாலும் குரு பயிற்சியாவதற்கு சில நாட்களுக்கு முன்னரே குருவனுடைய பார்வை பலம்ங்கிறது வந்துவிடும் ஒவ்வொரு ஜாதகத்திற்கும். அந்த அடிப்படையில பதினைந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை என்று குரு பயிற்சி ஆனாலும் சென்ற மாதம் இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்தே குருவனுடைய பலம் என்பது நமக்கு கிடைத்து வருகிறது. அந்த அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட மாதிரியான பலன்களை இந்த குரு பயிற்சியானது தர இருக்கிறதுங்கிறத வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். இந்த குரு பயிற்சின்னு சொல்லும் பொழுது எல்லோருடைய மனதிலும் வருவது தென்முக கடவுளாக ஆலயங்களிலே வீற்றிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை. தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒன்றல்ல என்பதை நாம் முதல்ல விளங்கிக்க வேணும். கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்கம் முதல் கற்றகேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கும் அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுவாய் இருந்ததனை இருந்து காட்டக்கூடிய தெய்வம் தென்முகக் கடவுளான தட்சிணாமூர்த்தி. அவர் சகலருக்கும் குரு. அதனால அவரை இந்த பயிற்சியோடு சம்பந்தப்படுத்துகிறார்கள். ஆனா இப்போது பயிற்சியாகக்கூடியவர் அந்த தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அல்ல. நவ கிரகங்களிலே வியாழ பகவான் என்று போற்றப்படக்கூடிய வடக்கு முகமாக யானை வாகனத்திலே மஞ்சள் வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு அந்தன கிரகம் என்று சாஸ்திரங்கள் வர்ணிக்கக்கூடிய வியாழ பகவான் தான் பயிற்சி ஆகிறார். நாம் ஆலயங்கள்ல போய் குரு பயிற்சி நாளிலே தட்சிணாமூர்த்தியை வணங்கலாமா அப்படின்னு கேட்டா வணங்குவதனாலே தவறில்லை.
குரு பகவானுக்கு, வியாழ பகவானுக்கு அதிதேவதையாக பிரம்மாவையும் தட்சிணாமூர்த்தியையும் நமது சாஸ்திரம் காட்டுறதுனால நவக்கோள்களை வணங்குவதை காட்டிலும் அவற்றினுடைய அதிதேவதைகளையும் பிரத்யதி தேவதைகளையும் வணங்குவது சிறப்புத்தான். ஆனாலும் தட்சிணாமூர்த்திக்கு குருவுக்கு உகந்த முல்லை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வதும், குருவுக்கு சாற்ற வேண்டிய மஞ்சள் வஸ்திரத்தை தட்சிணாமூர்த்திக்கு சாத்தி வழிபடுவதும், கொண்டைக்கடலை மாலையை தட்சிணாமூர்த்திக்கு சாற்றி வழிபடுவதும் அவ்வளவு சாஸ்திரத்துக்கு ஏற்புடையதல்ல. இந்த காரியங்களை எல்லாம் மஞ்சள் வஸ்திரம், கொண்டைக்கடலை மாலை, முல்லைப்பூவால் அர்ச்சனையெல்லாம் நவ கிரகங்களிலே வடக்கு முகமாக வீற்றிருக்கக்கூடிய வியாழ பகவானிடத்திலே செலுத்தி நாம் வழிபாடு செய்வதுதான் சிறப்புக்குரியதாக இருக்கும். தட்சிணாமூர்த்தியை வணங்குறதா இருந்தால் வில்வ தளத்தாலே நாம் அர்ச்சிப்பதுதான் சிறப்பு. அதனால இந்த பதிவில் நான் முதல்ல தெரிஞ்சுக்கிறது, இப்போது நடக்கக்கூடிய குரு பயிற்சிங்கிறது வேறு, குரு பகவான் வியாழ பகவான் என்பவர் வேறு, தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடியவர் வேறு என்பதை நாம் தெரிஞ்சுக்கிறோம். எதனால மற்ற எல்லா கிரகங்களினுடைய பயிற்சிகளையும் விட இந்த குரு பயிற்சிக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் தரப்படுதுன்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு கிரகங்களும் நன்மை செய்வதற்குன்னு ஒரு கால வயதுகள் இருக்கும். சனி பகவான் வந்து அவருடைய திசா புத்தி காலங்களை முப்பத்தி ஆறு வயதுக்கு மேலே மிகப்பெரிய பலன்களை தரவல்லவர். அதுபோல ராகு கேதுக்களினுடைய திசாபுத்தி காலங்கள் முப்பத்தி எட்டு வயதிற்கு மேலே நல்ல யோக பலனை செய்யும்னு சாஸ்திரம் சொல்லுது. சுக்கிரனுடைய திசை வந்து இருபது வயதிற்கு மேலேயும் அறுபது வயதிற்குள்ளேயும் நடந்தால் அது மிகப்பெரிய யோகத்தை தரும்னு சொல்றாங்க. எந்த ஒரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ள தான் அவர்களுடைய நன்மையான பலன்களை தர முடியும். ஆனால் குரு பகவான் ஐந்து வயது குழந்தையாக இருந்தாலும், ஐம்பது வயது உடையவராக இருந்தாலும், எண்பது வயது வயோதிகராக இருந்தாலும் எல்லா காலங்களிலும் மிகப்பெரிய மாற்றங்களையும் சிறப்பையும் தரக்கூடியவராக விளங்குகிறாருங்கிறனால தான் குரு பயிற்சிக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் தரப்படுது. ஒருவர் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் ஜாதகத்துல குரு பகவான் தனுசு ராசியிலேயோ மீன ராசியிலேயோ சிம்ம ராசியிலேயோ கடகத்திலேயோ இருந்தார்னா அவர் மிகச்சிறந்த புகழை உடையவராயிருப்பார். அதுபோல நல்ல தனவந்தராக, பொருளாதாரத்தில் என்னைக்கும் குறைவில்லாத செல்வத்தை உடையவராயிருப்பார். நல்ல குணம் உள்ளவராயிருப்பார். குடும்பத்தின் மேல நல்ல பற்றுதல் பாசம் உள்ளவராகவும் தெய்வ நம்பிக்கை உள்ளவராகவும் குல தெய்வத்தின் மேலே முன்னோர்கள் மேலே மாறாத பக்தியும் அன்பும் உள்ளவராகவும் இருப்பார். அப்படி பலவிதமான சிறப்புகளை குருவனுடைய நிலையை வைத்து நாம் ஒருவருடைய ஜாதகத்தில் அறிய முடியும். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தர இருக்கிறார் அப்படிங்கிறத நாம் இனி வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம்ங்கிறத சொல்லி பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பரிகாரங்களை பக்தியுலா யூடியூப் சேனலிலே கேட்டு பயனடையுமாறு நிறைவு செய்கிறேன். நான் ஜோதிடர் விஜய சிவக்குமார். நன்றி, வணக்கம்.